ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன். அப்படியா? ஆஹா. ஹாய் அருணண்ணா வணக்கம் அப்படிங்கிறாங்க அனுமா. என்னமியா நானே சொல்றேன், நானே சொல்றேன் அது என்னன்னு. இன்னும் ஒரு ஃபைவ் மந்த்துக்கு நீ லைவ் போட மாட்டேன்னு சொன்னேன் தம்பி. தம்பி இத்தனை நாள் லைவ் போட்டாரு, நீங்க வரல, மிஸ் பண்ணிட்டீங்க. ஆனா தம்பி லைவ்க்குள்ள இனிமே வர்றதுக்கு வை ஐ மீன் லைவ் போடுறதுக்கு ஃபைவ் மந்த் ஆகும்னு சொன்னேன் தம்பி. அதுதான் அந்த பொண்ணு சொல்றாங்க. ரோலஸ் தம்பி சாப்பிட்டீங்களா அப்படிங்கிறாங்க அனுமா. தக் தக்காசியோ தக்காளியோ தக்காசியோ தக்காளியோ அதுக்கு ஒரு வாய் போட சொல்றோம். அதுக்கு அதுக்கு மாஸ்க் போடணும். ஸோ மாஸ்க் போடும்போது என்ன ஆயிடும் அப்படின்னா போட தேவையில்ல. ஃபைவ் மந்த்துக்கு லைவ் இல்லையாமே உண்மையா அப்படிங்கிறாங்க செல்லப்பிள்ள. கிரிஜாக்கா நீங்க செம்ம அழகா இருக்கு. ஆ அப்படியா? எல்லாம் இந்த கொண்டதான். Thank you so much, thank you கலை தம்பி. சுகன்யா அக்கா நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படிங்கிறாங்க நம்ம ரோலஸ் தம்பி. இன்னும் இல்லை ரோலஸ் தம்பி அப்படிங்கிறாங்க நம்ம ரூபாக்கா. ஓ ஓ இந்த ஐடியா இதுவாக்கா? ஓ my God. அப்போ எதுக்கு அப்புறம் அந்த டாக்கை பார்க்க முடியாதாமியா? அப்போ எதுக்கு அப்போ இதுக்கு அப்புறம் அந்த டாக்கை பார்க்க முடியாதாமியா? முடியாது செல்லப்புல, அந்த டைகரை நீங்க பார்க்கவே முடியாது. ஹாய் கலைக்குமார் தம்பி அப்படிங்கிறாங்க அனுமா. ஹாய் கிரிஜாக்கா, ஹாய் கோகிலாமா, வாங்க வாங்க வணக்கம், welcome. எப்படி இருக்கீங்க கோகிலாமா? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன பேச? ஹாய் அண்ணின் ரோஸ் அள்ளி தராங்க கோகிலாமா. ஹலோ சுகன்யா அக்கா அப்படின்னு ஹார்ட் கொடுக்குறாங்க கலை தம்பி. ஹலோ கோகிலாக்கா அப்படிங்கிறாங்க கலை தம்பி. ஹாய் கோகிலாமான்னு ஹார்ட் கொடுக்குறாங்க அனுமா.
பூனை.
நான் நான் லைவு போ நான் லைவு போனேன். போனீங்களா? Okay okay. Hi looking very different nice. Hi looking very different நைஸா?
குழந்தை. குழந்தை.
டிஃப்ரெண்டாக இருக்கா? ஆத்தாடி. Thank you thank you Sakra Kumar, thank you so much. நாங்கள் இன்னும் சாப்பிடல அக்கா, இதுக்கப்புறம் தான் சாப்பிடணும். அப்படியாம்மா? ஓகே ஓகே, சீக்கிரம் சாப்பிடுங்க. ஹாய் கலைக்குமார் அண்ணா அப்படிங்கிறாங்க கோயிலாம்மா. என்ன டின்னர் அக்கா? பச்சை பட்டாணி சுண்டல் மசாலா. அதுதான் அன்னைக்கு எங்கள் வீட்டில் ஸ்பெஷல் தம்பி. நாளைக்கு அதோட ரெசிபி நான் வீடியோ போடுறேன் எல்லாம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லைவ் மெம்பர்ஸ், அதாவது மானிட்டேஷன் அப்ளை பண்ணீங்க, இந்த மாதிரி ஸ்டிக்கர் அடிக்கிறாங்களா மெம்பர்ஷிப்பில் உள்ளவங்க ஸ்டிக்கர் அடிக்கிறது வந்து எப்படிங்கிறத நான் வீடியோஸாக பார்த்து போட்டிருக்கேன். ஸோ எல்லாரும் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி அந்த வீடியோ கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க, பாருங்க. கிரிஜா அக்கா உங்களுக்கு செம்ம உங்களுக்கு செம்ம நடிப்பு அப்படியா?
குழந்தை.
Thank you so much, thank you. இது வந்து சின்ன குழந்தையிலேருந்து கூடவே வந்தது, ஸோ அதை மாற்ற முடியாது.
குழந்தை.
Thank you so much கலை தம்பி.
குழந்தை.
காகம் அதிகம் உள்ள நாடு எது அக்கா?
குட்டி குழந்தை.
இதுதான் கேள்வி.
குட்டி.
தமிழ்நாடா? தமிழ்நாடுன்னு தான் நினைக்கிறேன்.
நான் இந்தியா.
அதான் இந்தியா சொல்லிட்டு அப்புறம் நான் தமிழ்நாடு, இந்தியா இந்துஸ்தான் கரெக்டாக சொல்லிட்டேன் Sobanprasath. கோகிலா அக்கா ஹாய்ங்கிறாங்க நம்ம ரோலக்ஸ் தம்பி. அக்கா நீங்க சாப்பிட்டீங்களா அப்படிங்கிறாங்க. நான் சாப்பிட்டேன், நான் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். ஹாய் தனவேல் அப்படிங்கிறாங்க கோகிலாம்மா. ஆமா மியா பக்கி உண்மைதான் அப்படிங்கிறாங்க நம்ம ரோலக்ஸ் தம்பி. மியா என்ன சொல்ற, மியா என்ன சொல்ற அப்படின்னு அழுக ஆரம்பிச்சுட்டாங்க நம்ம செல்லப்பிள்ளை. கிரிஜாக்கா உங்க வீடியோ ஸ்டா டான்ஸ் செம்ம super, thank you so much. நாளைக்கு ஒரு டான்ஸ் ரெடியா இருக்கு பாருங்க. Thank you so much, thank you thank you thank you thank you கலை தம்பி. இந்தியா சரியோட ஏய் சா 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 காதலி ஹாப்பி இன்று முதல் happy. Thank you thank you thank you thank you. மியா பக்கி நான் பதினஞ்சு நாள் லைவ் போட்டேன், நீங்க ரெண்டே லைவ் தான் வந்தீங்க. அப்படி கேளு தம்பி. ஆ ஆ இதுதான் நானும் கேட்டேன். வணக்கம் சகோதரி, நான் நலம், நீங்கள் நலமா? சாப்பிட்டாச்சா? லைக் போட்டாச்சு. மலர்விழி சீஸ் வாங்க வாங்க, வணக்கம், welcome. Malarvizhi sister எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா மலர்விழி சீஸ்? லைவ்லாம் எப்படி போகுது? வியூஸ் எப்படி போகுது? சூப்பராக போகுது. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் சிஸ்டர் உங்களுக்கு. சப்ஸ்கிரைபர் சூப்பராக போகிறாங்க. அருமை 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 சீஸ். நீங்கள் மென்மேலும் வளர என்னோட வாழ்த்துக்கள் சீஸ். கிரிஜாக்கா பாட்டு பாடுறது கிடையாதா? பாட்டு யாரும் போடுறதே கிடையாது. நான் என்ன பண்ணுவேன்? போடுங்கள் பாடலாம். மலர்விழி அக்கா வணக்கம் அப்படிங்கிறாங்க ரோலக்ஸ் தம்பி. மலரடி அக்கா வணக்கங்கிறாங்க நம்ம ராஜேஷ் தம்பி. ஏய் பிரியாமா என்ன வரும்போது தூக்கத்துல வர, என்ன சாப்பிட்டியாமா? வணக்கம் ராஜேஷ் சகோ, நான் நலம், நீங்கள் நலமா? சாப்பிட்டாச்சு அப்படிங்கிறாங்க மலர்விழி சீஸ். ரொட்டிமா அப்படின்னு காட்ட அள்ளி தராங்கோ நம்ம ரூபாக்கா. ஹாய் மலர்விழி சிஸ்டர் வணக்கம் அப்படிங்கிறாங்க அருணண்ணா. பிரியாக்கா கண்ணு ஹாய் அப்படிங்கிறாங்க ரூபாக்கா. சரஸ்வதி.